அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7737வது நிகழ்வு திருக்குறள் 1006வது திருக்குறள் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். நன்றி இல் செல்வம், அதாவது பயன்படாத செல்வம் என்ற அதிகாரத்தில் ஆறாவது திருக்குறளை சிந்திக்க. இந்த நிகழ்வுக்கு வருகை கொண்டாடி அன்புடன் ஆனந்தி அவர்களும் முனைவர் சித்ரா அவர்களும் மற்றும் இணைய வழியாக இணைய இருக்கக்கூடிய இணைய வழியாக நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப சொன்னதையே கொஞ்சம் மாத்தி சொல்றாருங்க. அதாவது வேற கோணத்துல, ஏதம் பெருஞ்செல்வம் தான் தூவான், ஏதம் பெரும் செல்வம் தான் தூவான், தக்கார்க்கு ஒன்று ஈதல் இயல்பிலாதான். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு தட்டு நிறைய சாப்பாடு இருக்கு, அதாவது விரும்பக்கூடிய உணவுகள் எல்லாமே இருக்கு. ஆனா அதை சாப்பிட முடியல அப்படின்னா அவனுக்கு ஏதோ நோயினாலதான் சாப்பிட முடியல அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியும் இல்லையா? அந்த மாதிரிதான் இவங்க என்ன சொல்றாங்க, சேர்த்து வைத்த செல்வங்களை தூய்க்க முடியாதவன். யோசிச்சு பாருங்க, இப்ப ரொம்ப பெரிய பணக்காரர், அவருக்கு ஒரு நோய் வந்துடுச்சு, அவருடைய பணம் அவருக்கு பயன்படலை. இன்னுமே உங்க பணத்தை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாதுங்க, நீங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. சில டாக்டர் உண்மையான சொல்றவங்க இருக்காங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, நீங்க கொடுங்க நான் வாங்கி வச்சுக்கிறோம் வாங்கி வச்சுக்கிறோம். ஆனால் அந்த பணம் அவருக்கு பயன்படலை, பணம் அவர் உயிரை காப்பாற்றவில்லை. அது ஒரு சூழ்நிலைக்கு அப்புறம் அதுதான் நடக்கும். நீங்க சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்ததுனாலும் பணம் நீங்க நிறைய வச்சிருக்கீங்கன்றதுனாலும் உங்களுக்கு அது பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கிறோம்னா அது ரொம்ப தப்பு. சரி, அந்த பணத்தை தேவைப்படுபவருக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். பணம் கையில இருக்கு, வேண்ட இல்லைன்னா பரவாயில்ல, பெருஞ்செல்வம் வைத்திருக்கிறான் அப்படின்னு வச்சுக்கலாம். அதான் சொல்றார், அல்ல குறையாத அளவு பெருஞ்செல்வம் வைத்திருக்கிறான், அவன்கிட்ட அந்த செல்வம் இருக்கு, அவன் துய்க்கவில்லை, அவனும் வந்து துய்யான், அவனும் அதை பயன்படுத்தலை. அவனுடைய வசதி வாய்ப்புகளுக்காகவோ, நீங்க வந்து நான் 1000 கோடி ரூபாய் செல்வம் இது வச்சிருக்கேன், நான் இன்னும் ரப்பர் செருப்பு தான் போட்டிருக்கேன், அது எளிமை இல்லை, வாழ தெரியல. ஏன்னா நம்ம நல்லா யோசிங்க, நம்முடைய பணம் இந்த உலக மக்களுக்கு போகணும். நான் ஒரு நல்ல வீடை வாங்கி கட்டுறேன்னா எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நான் ஒரு கார் வாங்குறேன்னா ஒரு நிறுவனத்துக்கு வேலை அது போகும், அதோடைய மற்றவங்களுக்கும் போகும். நீங்க சுயநலம் நினைக்கக்கூடிய நிறைய விஷயம், ஆடம்பரம் நினைக்கக்கூடிய நிறைய செய்திகள் அது வந்து அடுத்தவருக்கு வேலை வாய்ப்பை தரும்.
அம்பானி அவர்கள் 5000 கோடிக்கு செலவு பண்ணாரு. அவர்கிட்ட அவ்வளவு கோடி இரு அவருடைய மகனுடைய திருமணத்துல. இப்ப நம்ம யோசிக்கலாம், அவ்வளோ ஆடம்பரமா செலவு பண்ணிட்டாங்களேன்னு. ஆனா 5000 கோடி இந்தியாவில் பலருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கும். இந்தியாவில் அது புழக்கத்தில், அதாவது அவருடைய வங்கி கணக்குல இருந்து மத்தவங்க கணக்குக்கு போயிருக்கு. அதை வியாபாரத்து மூலமாக வாங்கியவன் என்ன பண்ணிருப்பான், அடுத்து அந்த இதுக்கு பயன்படுத்தியிருப்பான். அதாவது அடுத்த அவனுடைய குழந்தைக்கு பயன்படுத்தியிருப்பான், அவனுடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்திருப்பான், அதை வச்சு வீடு வாங்குறது நிறைய பேருக்கு அதை பயன்படுத்தியிருப்பாங்க. பலருடைய வாழ்க்கை முன்னேறி இருக்கும், பலருடைய வாழ்க்கையில அது பயன் இருக்கும். அதாவது நான் சொல்றது என்னன்னா, அந்த மகேந்திரா டெக் மகேந்திரான்னு ஒரு கம்பெனி வந்து அவருடைய விழப்போது 2006ல, 2007 65,000 பேர் விழுந்துச்சுன்னா இந்தியாவோட பொருளாதாரமே பாதிக்கும். ஏன் 65,000 பேர்லயே இந்தியாவோட பொருளாதாரம் இருக்குன்னா, 65,000 பேரை நம்பி எத்தனை பேர் வாழ்றான்? முதல்ல அவனுடைய குடும்பம் நேரடியாக பயன்படக்கூடியது. அடுத்து அதுல இருந்து ஒவ்வொருத்தரா இப்ப அவன் வந்து வாங்கக்கூடிய பொருள்கள், அவனுடைய இஸ்திரி, அதாவது அயன்மணி தர வர பருப்பு பால் போடுற எல்லாருடைய வேலை வாய்ப்பு. ஒரு நான் இப்போ இன்னைக்கு வசதி கம்மியாயிடுச்சு, எனக்கு வாங்க முடியலன்னா நான் என்ன பண்ணுவேன், வேண்டாம் ஒரு பால் வேண்டாம்னா ஒரு பால் உற்பத்தியாளர்களுக்கு பாதிக்கும். இப்படி பல பேருடைய வாழ்க்கை அதுல இருக்கு. அதனால அரசு தலையிட்டு அதை வந்து அவர்களே வந்து வேற ஒரு நிறுவனத்துக்கு வித்து அந்த மக்களையுடைய வாழ்வியலை காப்பாற்றினார். நீங்க அத்தியாவசியமா செயல்படக்கூடியதே பலருக்கு வாழ்க்கையை தருகிறது. இல்ல நான் எதுவுமே பண்ணலைங்க, நான் வீட்லயே நான் அப்படியே சேர்த்து வைக்கிறேன், இதுதான் எங்க வீட்டுல சொல்லி கொடுத்துருக்காங்க, பணம் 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 அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, நீங்க ஒரு வீடு வாங்கல, காடு வாங்கல, நீங்க வந்து ஒரு பயன்படுத்தல, வாழ்க்கை நீங்க துறவியா போயிடுங்க. இந்த பணத்துக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்க துறவியா போயிடுங்க அப்படின்னு நீங்க செய்யல அப்படின்னா நீங்க என்னன்றது வள்ளுவர் சொல்றார். சரி, நான் 10 ரூபா வச்சிருக்கேன், 10 ரூபா ஒரு குழந்தை, எனக்கு அந்த 10 ரூபா பெரிய விஷயம் இல்லை. அது முன்னாடி சொல்லிட்டார் வள்ளுவர், பெரும் செல்வம் வைத்திருக்கிறார். ஒருத்தன் வந்து உதவின்னு கேட்கிறான். உதவின்னா என்ன சொல்றான், ஐயா என் குழந்தைக்கு பசியில துடிக்குதியா, மருத்துவமனைக்கு, அதாவது அதுக்கு நான் உணவு வாங்கி தரணும், ஏதாவது இருந்தா கொடுங்க. தெரிஞ்சவனா இருக்கலாம், தெரியாதவன் பிச்சைக்காரன் இல்லை, தெரிஞ்சவன் இல்ல பசி கேட்கணும்னு அவசியம் இல்லை. உண்மை பாக்குறாரு, பசியில துடிக்கிறாங்க, கொஞ்சம் கொடுக்கல, நீ அந்த 10 ரூபாய் கொடுத்தா அந்த அவங்களுக்கு ஒரு உணவு, ஒரு வேளை உணவு கிடைக்கலாம்ல. அதாவது நான் கொரோனா நேரங்கள்ல நிறைய பேருக்கு வந்து வெளியில வண்டியை வச்சு அவங்களுக்கு காய்கறிகள், வீட்டுக்கு வேண்டிய பிற பொருள்கள்லாம் கொடுக்கும்போது, இதுல வேலைக்கு போய் அவங்களோட வேலையை இழந்தவர்கள் வெளியில வந்து தன்னுடைய வறுமையை சொல்ல, ஏன்னா அவங்களுக்கு சம்பளமும் வரல, தன்னுடைய குடும்ப வெளியில போய் யார்ட்டையும் கேட்டதில்லை. வெளியில போய் ஒருத்த வண்டியில வந்து கொடுக்குறான், கையேந்தி வாங்குவதற்கு மனம் ஒத்துக்கல.
சில நாட்கள் சாப்பிடாமலே இருக்காங்க. ஒரு சூழ்நிலையில என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒவ்வொரு வீடாக தட்டி கொடுக்கும் போது அவர்கள் வாங்கி கொண்டார்கள். அது உதவி செய்வதை கூட நம்ம சில கௌரவமா செய்யணும், அதுக்கு உண்டான மரியாதையோட செய்யணும். அப்புறம் அவர்களுக்கு என்ன ஆயிடுச்சு, அவங்க அதை சொல்லலைனாலும் அவங்களுக்கு அந்த ஒரு ஒரு வாரத்துக்கு உண்டான உணவு கிடைச்சிச்சுல்ல, அதை பயன்படுத்திருக்கலாம்ல. அவங்களுக்கு அந்த அந்த அப்புறம் அந்த கொடுத்த பணம் நீங்க ஒரு வங்கியில வச்சிருக்கிறதுனால உங்க பேர்ல வந்திருக்கலாம், உங்க பேர்ல இருக்குன்னு சொல்லலாம். ஆனா ஒரு ஒரு குடும்பத்தின் பசியை போக்கியது, ஒரு பகுதி மக்களின் பசியை போக்கியது அப்படின்னு நினைக்கும் போது அந்த பணத்திற்கு மதிப்பு எவ்வளவு கூடுகிறது. பணத்தோட மதிப்பு சேர்க்கணும் அப்படின்னா அடுத்தவருக்கு உதவும் போது மட்டும்தான் அந்த பணத்தின் மதிப்பு சேர்க்கிறது. நம்ம அதை பயன்படுத்தும் போதுதான் அந்த பணத்திற்கு மதிப்பு கூடுகிறது. அந்த பணத்தை நீங்க பீரோலையோ இல்ல ஒரே இடத்துல நீங்க பயன்படுத்தாம வச்சிருக்கிறதுனால அந்த பணத்தின் மதிப்பு கூடாது. நீங்க வட்டி வேணா கூடலாம், ஆனால் பணத்திற்கு மதிப்பு அது தன் மதிப்பு. நீங்க நல்லா யோசிச்சீங்க. ஒரு ஒரு ஒருத்தன் வந்து எனக்கு என்ன சொல்றது, உணவா இருக்கலாம், இல்ல நோய், ஐயா எனக்கு ஒரு முக்கியமானதுங்க ஐயா நான் போகணும், எனக்கு இன்னைக்கு கொடுங்க, நான் நாளைக்கு தந்துடுறேன், ஒரு 100 ரூபா கொடுங்க, நான் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு அந்த பேருந்து கட்டணமோ இல்லை ஏதோ ஒரு கட்டணம் நான் கட்ட வேண்டியிருக்கு, இல்ல டிஎன்பிஎஸ்சியோ இல்லை யூபிஎஸ்சி எக்ஸாம் வச்சுக்கோங்க, அது ஃபீஸ் கட்ட போனா இன்னைக்கு தான் கடைசி நாள், நீங்க கொடுங்க நான் நாளைக்கு தரேன். எவ்வளவு கேட்குற? 100 ரூபாய், நான் இவ்வளவு வச்சிருக்கேன், 100 ரூபா தான் குறையுது, கொடுங்களேன் அப்படின்னு கேட்கும்போது கொடுக்கல. அதே இது நீங்க ஒரு அந்த நேரம் முடிஞ்சு போச்சுல்ல, ஒரு மாசம் கழிச்சு நீங்க 1000 ரூபாய் கொடுத்து பாருங்களேன், அந்த 1000 ரூபாய்க்கு அவருக்கு தேவையில்லை அந்த 1000 ரூபாய். இன்னொன்னு, அந்த 100 ரூபாயின் மதிப்பு இந்த 1000 ரூபாய்க்கு கிடையாது. இதுதான் வள்ளுவர் சொல்றார், தேவைப்படுவோருக்கு கொடுக்கணும் அப்படின்றது. அதுதான் இங்க நம்ம வந்து சொல்றோம். அதாவது ஒரு தானும் தூக்காமல், பெரும் செல்வம் வச்சிருக்கக்கூடிய தானும் பயன்படுத்தாமல் தானும் அனுபவிக்காமல், ஆனந்தி சொன்னாங்களே, தானும் படுக்க மாட்டான் தள்ளியும் படுக்க மாட்டான், அந்த மாதிரி தானும் பயன்படுத்தாமல் தேவைப்படுபவர்களுக்கும் கொடுக்காமல், தேவைப்படுபவர்களுக்கும் கொடுக்காமல் இருக்கானே. நம்ம சொல்லுவோம்ல, இந்த சமுதாயத்துக்கு பிடிச்ச நோய் பீடை அப்படின்னு நம்ம திட்டுவோம். அந்த மாதிரி வள்ளுவர் திட்டாரு, நீ அந்த செல்வத்துக்கு பிடிச்ச நோய்டா அப்படின்னு சொல்லி திட்டுறாரு என்று சொல்லி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். முதல்ல நான் பன்னாட்டு இயக்குனர் அவர்களுக்கு போயிடுறேன். பன்னாட்டு இயக்குனர் சங்கமங்கை அன்பு ஆனந்தி அவர்கள்.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனாமா அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கும் அனைத்து ஆண்டோர் சான்றோர்களுக்கு வணக்கம். மிகச் சிறப்பான ஒரு திருக்குறள். நீங்க சொன்ன மாதிரி பயனில்லாத செல்வம், நீங்க கட்டுக்கட்டா நீங்க லாக்கர்ல வச்சாலும் சரி, வங்கியில சேர்த்து வச்சாலும் சரி, அந்த பணத்தை பணமா வைக்கும் பொழுதோ தங்க கட்டிகளாக நீங்க பதுக்கி பதுக்கி வைக்கும் போதோ ஒரு பிரயோஜனம் கிடையாது. ரொம்ப அழகா சொன்னீங்க. நம்முடைய அடிப்படை அன்றாட தேவைகளுக்காக நாம் செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் கூட அது யாரோ ஒருவருக்கு அவர்களுடைய வாழ்க்கைக்கு அடிப்படை உதவியாக போய் சேரும்னு அம்பானி அவர்களுடைய உதாரணம் மிக சிறப்பா சொன்னீங்க. நிறைய பேர் சொன்னாங்க பணம் இருக்குங்கிற திமிர்ல இவ்வளவு செலவு பண்றாங்கன்னு. உண்மையா சொல்ல போனா நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு மாறுபட்ட சிந்தனை, உண்மையிலேயே சிறப்பான சிந்தனை. அது அவ்வளவு கோடி ரூபாயும் யாருக்கோ ஒருத்தங்களுக்கு, ஒரு அந்த கேட்டரிங் பண்ணவங்களுக்கோ அலங்காரப்படுத்தினவங்களுக்கோ வாசல்ல கேட் கீப்பரா இருந்தவங்களுக்கு கூட உதவியா இருந்திருக்கும். அப்ப நம்ம நாட்டுக்குள்ளேதான் அந்த பணம் சுத்தி இருக்குங்கும் பொழுது அது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். அதை நீங்க ரொம்ப அழகாக எடுத்து சொன்னீங்க. பணத்தை வைந்து பொத்தி பொத்தி வைக்காம மத்தவங்களுக்கும் அதை கொடுத்து அனுபவிச்சு வாழணுங்கிறத தான் வள்ளுவம் திரும்ப திரும்ப சொல்லுது. மிக்க மகிழ்ச்சி. நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக சொல்லிவிட்டேன். நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அடுத்தது முனைவர் தீபா அவர்கள், நம்முடைய கூட்டு மாவட்ட ஆளுநர். கேட்டீங்களா? கூட்டு மாவட்ட ஆளுநர் முனைவர் தீபா அவர்கள். சரி, வணக்கம்.
வணக்கம். நான் கேட்கல, கேட்க முடியலைங்க.
சரி சரி சரி, நல்லது நல்லது நல்லது.
தொடர்ந்து கேட்க. நன்றி நன்றி.
அடுத்த முனைவர் சித்ரா அவர்கள்.
ஐயா, என்னுடைய கணவரும் உங்களோட கருத்து தான் சொல்லியிருந்தாரு. எங்க அம்மாலாம் சொன்னாங்க, அவ்வளோ செலவு பண்றான், இருக்குது செலவு பண்றான், செலவு பண்ணிட்டோம் அப்படின்னாங்க. எங்க வீட்டுக்காரரு சொன்னாரு, அவ்வளோ இருக்கு செலவு பண்றான்னா எத்தனை பேருக்கு அந்த மனசு வரும், எத்தனை பேருக்கு அந்த காசு போய் சேரும், அதை பாருங்க. இருக்குது செலவு பண்றான்னா எல்லாரும் நம்ம வீட்டு பக்கத்துல கூட தான் பணக்காரனுங்க இருக்கானுங்க. அவங்க பசங்களுக்கு கல்யாணம் எப்படி வச்சாங்க, அப்படியா வச்சாங்க? இல்ல இல்ல, அவங்க மிகப்பெரிய உலகத்திலேயே பணக்காரங்களா இருக்காங்க, உலகத்துக்கே தெரியணும், பெரிய அளவுல வைக்கணும், எத்தனையோ குடும்பங்கள் அதனால பிழைக்கும் அப்படின்னாங்க. ஐயா, உங்களோட சிந்தனைகள் வந்து ரொம்பவே போற்றுதலுக்குரியது ஐயா. நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சிறப்பு. அதாவது இது சொல்ல நினைச்சேன். அதாவது பணத்தை நம்ம வந்து சேர்த்து வைக்கிறதுனால பயன் இல்லை, அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது அது பலருக்கு பயன்படும். நன்றி நன்றி. வேற யாராவது கருத்து சொல்ல விரும்பினா சொல்லலாம், இல்லாட்டி நம்ம இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி. மீண்டும் அனைவருக்கும் நன்றிகளை சொல்லி இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.